ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் கீரை தோட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். கீரை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே என்னென்ன கீரைங்க போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து காசரக்கீரை போட்டிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? காசரக்கீரை தான் போட்டிருக்காங்க. அதை இப்போ வந்து அறுக்கிற ஸ்டேஜ் தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காசரக்கீரை இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இது அறுக்கிற ஸ்டேஜ் தான். இப்போ அறுப்பாங்க, ஈவினிங் வந்து அரைப்பாங்க பாருங்கள். அடுத்தது எந்த கீரை பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? இதையும் இப்போ அறுக்கிற ஸ்டேஜ் தான். இன்றைக்கி ஈவினிங் வந்து இதை அறுத்து கத்தை கட்டி விற்பாங்க. ஒரு கத்தை வந்து பத்து ரூபாய்க்கு தான். கிராமத்தில் எல்லாருமே வந்து பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. ஆனால் சிட்டி டவுன்லலாம் வந்து ஒரு கத்தை இருபது ரூபா கொடுத்து வாங்குவாங்க. இது வாங்குறதுக்கே யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.